இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெல் செடியில் முதல் உரம் என்ன போடுறது, அதை எப்போ போடுறது, ரெண்டாவது உரம் எப்போ போடுறது, மூணாவது உரம் எப்போ போடுறது, நெல் செடியோட மொத்த உர மேலாண்மையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்தோடனே நிலத்தை உழுத உடனே முதல் 1 to 3 நாள் விதை போடுறதுக்கு முன்னாடி நடவு வயலாக இருந்தாலும் சரி, இல்லை இது நேரடி நெல் விதைப்பாக இருந்தாலும் சரி, முதல் 3 நாளுக்குள்ளே கான்ஃபிளாட்டிவ், ஜிங்க் சல்ஃபேட், மணல் மூணுத்தையும் கலந்து போடணும். ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஏக்கருக்கு 10 கிலோ, இது வந்து கான்ஃபிளாட்டிவ் வந்து 60 கிராம் பாக்கெட்டு ஒரு ஏக்கருக்கு போதும். மூணுத்தையும் கலந்து போட வேண்டியது தான். ஜிங்க் சல்ஃபேட்டில் வந்து ஜிங்க் சல்ஃபேட் எதுக்கு போடுறோன்னா, மொத்தம் எல்லா களையுமே போயிடும். நெல் வயலில் புல் வகை, கோரை, ஆண்டரை இது எல்லாமே போயிடும். இதில் இருக்க கெமிக்கல் வந்து ட்ரைஃபோமா 20%, எத்தியோசல்ஃபர் 10% இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வெட் கிரானபிள் கிரானுவல், இதோட தின்மோடியில் தான் இருக்கும். இது வெட்டபிள் கிரானல். அடுத்தது இது மூணுத்தையும் கலந்து போட்டதுக்கப்புறம் 10 to 12, 12ஆந்தேதி, 12 இல்லைனா 15 நாளுக்குள்ளே முதல் உரம் போட்டுருங்க. 1.5 மூட்டை அடி உரம் சூப்பர் போடலாம், இல்லை ஃபேட்டமாஸ் போடலாம், நீர் போடலாம். அந்த நிலத்தோட தன்மையை பொறுத்து இதெல்லாம் போடலாம். யூரியா ஒரு அரை மூட்டை, ஃபிப்ரினோல் 0.3 சத்து பொருள்னா 5 கிலோ ஏக்கருக்கு. இது எல்லாமே ஒரு ஏக்கருக்கு தான் நம்ம கணக்கு பண்ணி போடுறோம். அடுத்தது ரெண்டாவது உரம் எப்போ போடுறோம், அதுக்கு முன்னாடி அந்த களையெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்கும் இதில். அதை திரும்பி நம்ம களையெல்லாம் பிடுங்கிட்டு அடுத்து 25 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே நம்ம திரும்பி ரெண்டாவது உரம் போடுவோம். அதில் வந்து இது வேம் போடுங்க. வேம் எதுக்கு போடுறோன்னா, நம்ம அதிக அளவுக்கு தூர் கட்டுற நெல் பயிரில் அதிக அளவு தூர் கட்டுறதுக்கு தான் வேம் நம்ம பயன்படுத்துகிறோம். அது வந்து ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ போடுங்க. அது வந்து விலை வந்து 10 கிலோ வந்து 450 ரூபாய் டு 600 ரூபாக்குள்ளே இருக்கும் வேமு. அடி உரம் ஒரு அரை மூட்டையும், யூரியா வந்து ஒரு 15 கிலோவும், கீர்த்தி உரம் போடலாம். விலை கம்மி தான், கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் இதை போடலாம். இதை போட்டிங்கன்னா நல்லா வளர்ச்சி வரும். 28. அடுத்தது மூணாவது உரமாக பூ வரும்போது 90 to 100, 110 நாளுக்குள்ளே இது பூ வரும்போது பேட்டமஸ் அமோனியா சல்ஃபேட் போடுங்க. அரை மூட்டை, பொட்டாஸ் அரை மூட்டை, இது எல்லாத்தையும் கலந்து போட்டிங்கன்னா முதல் 3 உரம். இதுதான் வந்து நம்ம நெல் பயிர்களுக்கு போடுற உரம். இதை நம்ம எக்ஸ்ட்ரா வந்து போடணும். இது மட்டும்.